माननीय माननीय सदस्य श्रीमती Jothimani ji.
Thank you chairman madam. எனது கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கரூர் வெண்ணெய்மலை வேலாயுதம்பாளையம் பகுதிகளில் ஆயிரக்கணக்கான நடுத்தர மக்கள் பல வருடங்களாக வீடு கட்டி குடியிருக்கின்றனர். வீடுகளுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் தொடர்ந்து வீட்டு வரி, தண்ணீர் வரி, மின்சார கட்டணம் கட்டி வருகின்றனர். இந்த குடியிருப்பு பகுதிகள் வெண்ணெய்மலை முருகன் கோவில், புகழிமலை முருகன் கோவில் நிலங்களாகவும் உள்ளன. இந்த இவை இனாம் நிலங்கள் மற்றும் கோவில் நிலங்கள் என்று இருவகையாக உள்ளன. இனாம் நிலங்கள் நூறாண்டுகளுக்கு முன்பு கோவிலில் இறை சேவை இறை சேவை செய்தவர்களின் குடும்பங்களுக்கு இனாமாக வழங்கப்பட்டவை. ஆகவே அவை அந்த குடும்பத்தினருக்கே சொந்தம். அந்த குடும்பத்தினர் முறைப்படி பெயரில் முறை வகை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அவற்றை பலர் விற்றும் வாங்கியும் உள்ளனர். நூறாண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை ஏற்படுத்தப்படாத காலத்திலேயே மக்கள் முறையாக பட்டா பெற்று இந்நிலங்களில் குடியிருக்கின்றனர். பல பேர் கிராமங்களில் உள்ள தங்களது நிலங்களை விற்று நகரத்தில் ஒரே ஒரு வீட்டு மனையை வாங்கி வீடு கட்டியுள்ளனர். சில இடங்களில் நீதிமன்ற உத்தரவு வந்து பல ஆண்டுகள் கடந்த பிறகும் பத்திரப்பதிவுத்துறை தொடர்ந்து சட்டப்படியான வீட்டுமனை பட்டாக்களை பதிவு செய்து வந்திருக்கிறது. இதில் மக்கள் தவறு ஒன்றுமில்லை. அவர்களை கோவிலின் பெயரால் வீடுகளை காலி செய்ய சொல்வது நியாயமற்றது. குடியிருக்க ஒரு வீடு என்பது ஒவ்வொரு மனிதரின் கனவு. வாழ்க்கை முழுவதும் சம்பாதித்து சேமித்து கைவசம் இருந்த நிலங்களை விற்று கடன் வாங்கி வீடு கட்டி ஐம்பது ஆண்டு முப்பது ஆண்டு குடியிருந்த பிறகு அவர்களை மீண்டும் வீடற்றுவதாக மாற்றுவது நியாயமாகாது. இதே போல ஈஸ்வரன் கோவில் உள்ளிட்ட பல கோவில் இனாம் நிலங்கள் வீடுகள் பல்வேறு இடங்களில் தற்போது பிரச்சனைக்குரியதாக மாறியுள்ளது.
धन्यवाद माननीय सदस्य, प्लीज धन्यवाद, प्लीज।
ஆகவே இப்பிரச்சனை பற்றி உடனடியாக தமிழ்நாடு அரசுடன் கலந்து ஆலோசித்து ஒன்றிய அரசு மக்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
माननीय सदस्य श्री रविंद्र चौहान जी।
நன்றி.
रविंद्र चौहान जी माननीय सदस्य।
धन्यवाद माननीय अध्यक्ष महोदय.